வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை புதன்கிழமை என்ன சமையல் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கொஞ்சம் நல்ல சமையல் தாங்க. என்ன சமையல் பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி சுட சுட சாதம் வடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சாதம் நைட்டுக்கு வரா மாதிரியே தான் சேர்த்து வடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்கி நல்லா கொஞ்சம் நிறைய மட்டனையும் வாங்கி ஒரு ரெண்டு பெரிய முருங்கைக்காய் போட்டு சூப்பராக ஒரு மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். இது சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், நைட்டுக்கு டிஃபனுக்கும் சாப்பிட்லாம். அப்படி இருக்குது மட்டன் குழம்பு. பார்க்க சொல்லி உங்களுக்கு தெரியுதுங்களா? கலர்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் காரம் இருக்காது. ஏன்னா காஷ்மீர் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். குழம்பு பார்த்தீங்கன்னா வாசனை சும்மா கம கமன்னு சூப்பராக இருக்குங்க. அதுவும் கசகசெல்லாம் போட சொல்ல சூப்பராக இருக்கும், அரைச்சி ஊற்ற சொல்ல அப்படி தாங்க வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா முட்டை தொக்கு தாங்க பண்ணியிருக்கேன். இது வந்து கடுகுலாம் போட்டு செய்கிறது கிடையாது. பூண்டு நிறைய போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு செய்கிறது சூப்பராக இருக்கும். இது ரெசிபி உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் போடுறேன். நான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தக்காளி தொக்கு மாதிரி தான் இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நுர டப்பா வந்து தொக்கு பண்ண, அதாவது நுரையீரல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இட்லிக்கு டீ தொக்கு பண்ண, அது கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதாங்க. இன்றைக்கி லஞ்சு சூப்பர் லஞ்சு தாங்க. சுட சுட சாதம், மட்டன் குழம்பு, அது இல்லாமல் முட்டை தொக்கு, ரசம், நல்ல ஒரு சூப்பர் லஞ்சு தான். இந்த லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கிச்சன் வேலை சூப்பராக முடிஞ்சிச்சு. காலையில் டிஃபன் தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் சாப்பாடு இப்போ தான் சுட சுட செஞ்சு வச்சுருக்கேன். ஃபுல் வேலையை முடிச்சுட்டு இப்போ நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப thanks.